ஆடி பதினெட்டாம் தினத்தின் சிறப்புகள். ஆடி பதினெட்டாம் தினத்தில் காவிரியில் நீராடிவிட்டு தாமரை இலையில் விளக்கேற்றி நீரில் மிதக்கவிட்டு அன்னையை பூஜித்து தான தர்மங்களைச் செய்தால் பதினெட்டு சித்தர்களின் ஆசியையும் பெறலாம். ஆடிப்பெருக்கு தினத்தை நீரெல்லாம் காவேரி, நிலமெல்லாம் வைகுந்தம் என்பார்கள். அன்றைய தினம் நீர்நிலைகளில் நீராடி தான தர்மங்கள் செய்வது நல்லது. ஆடிப்பதினெட்டு காவேரி பூ பெய்திய நாள் என்றும் ஒரு ஐதீகம் இருப்பதால் வளையல், காதோலை, கருகமணி, தேங்காய், வெற்றிலை பாக்கு, பழம், மஞ்சள் தடவிய நூல் ஆகியவற்றை நதிக்கரையில் பூஜை செய்து பின் காவிரியில் விடுவதை தமிழர்கள் காலம் காலமாக கடைபிடித்து வருகிறார்கள். புதிதாக திருமணம் செய்தவர்கள் தாலி பிரித்து போடுதல் என்று தங்கள் தாலியை வேறு கயிற்றில் அல்லது சங்கிலியில் மாற்றிக்கொள்வர். ஆடிப்பெருக்கன்று நீர் பெருகி வருவது போன்று தங்கள் இல்லற வாழ்வும் பெருக வேண்டும் என வேண்டிக் கொள்வார்கள். அன்று மாலை பலவித சிற்றான்னங்கள் படைத்து உண்பதும் சிறுவர்கள் சப்பரம் கட்டி இழுப்பதும் கிராமப்புற ஆறுகள் பக்கம் இன்றும் நடைபெறுகிறது. ஸ்ரீரங்கத்தில் காவிரி அன்னையை ரங்கநாதரின் உபய நாச்சியாராக கருதுகின்றனர். அம்மா மண்டபம் படித்துறையில் ஆடிப்பெருக்கு விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்போது பெருமாள் ஸ்ரீரங்கம் கோவிலில் இருந்து அம்மா மண்டபம் படித்துறைக்கு எழுந்தருளி பக்தர்களுக்கு சேவை சாதிப்பார். காவிரிக்கு சீர்கொடுக்கும் வழக்கம் இன்றும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. மாலை நேரத்தில் காவிரிக்கு புடவை, காதோலை, கருகமணி, தாலி, வெற்றிலை பாக்கு, பழம் முதலிய மங்கள பொருட்களை ஸ்ரீரங்கநாதர் அர்ப்பணிப்பார். இந்த புனித காட்சியை ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கண்டு களிப்பார்கள். இந்த காட்சியை கண்டால் கோடி புண்ணியம் கிடைக்கும் என்பது ஐதீகம். கும்பகோணத்தில் நவ கன்னியர்களில் ஒருவராக இருக்கும் காவிரியை வழிபட ஆடிப்பெருக்கு விழாவுக்கு பத்து நாட்கள் முன்னதாகவே ஒரு தட்டில் நவதானியங்களை தூவி முளைப்பாலிகளை முளைக்கச் செய்வர். அவற்றை கும்மி பாடல்கள், குலவை பாடல்களால் போற்றியபடி காவிரிக்கு எடுத்து செல்வர். முதலில் பிள்ளையார் பிடித்து வைத்துக்கொண்டு வாழை இலையில் மண்ணிலிருந்து ஒன்பது உருண்டைகள் பிடித்து வைத்து பூஜிப்பார்கள். கும்பகோணம் திருவாரூர் சாலையில் உள்ள திருச்சேறை சாரநாதர் ஆலயத்தில் உள்ள புஷ்கரணியின் தென்மேற்கு கரையில் காவிரி அன்னைக்கு ஒரு கோவில் உள்ளது. ஆண்டுதோறும் இங்கு ஆடிப்பெருக்கன்று விசேஷ ஆராதனைகள் நடைபெறும். தஞ்சை திருவையாறு சாலையில் உள்ள திருவையாற்றில் ஐயனாரப்பன் புஷ்ப மண்டபத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி கொடுக்கும் நிகழ்ச்சி ஆண்டுதோறும் ஆடி பதினெட்டில் நடைபெற்று வருகிறது. கொடுமுடி மகுடேசுவரர் வீரநாராயண பெருமாள் கோவிலில் ஆடி பதினெட்டு தினத்தன்று மும்மூர்த்திகள் காவிரிக்கரைக்கு எழுந்தருளுவர். அன்றைய தினம் பச்சை மண்ணில் பானை செய்து அதில் மாவிளக்கு, கருகமணி, காதோலை, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு முதலியவற்றை வைத்து நடு ஆற்றில் மிதக்கவிட்டு விட்டு வருவர். அம்மனுக்கும் மகாலட்சுமிக்கும் சந்தனக்காப்பு ஆராதனை நடைபெறும். ஈரோடு பவானி கூடுதுறையில் அதிகாலையில் நீராடிவிட்டு அம்மனுக்கு தேங்காய், பழம், கருகமணி, காதோலை முதலியவற்றை படைத்து ஆராதனை செய்வர்.
ஒவ்வொரு வருடமும் ஆடிப்பெருக்கன்று காவிரியில் சித்த புருஷர்களும் யோகிகளும் நீராடி தங்கள் தவ வலிமையை மக்களுக்கு பகிர்ந்தளித்து செல்வதாக கருதப்படுகிறது. எனவே அன்று நீராடிவிட்டு தாமரை இலையில் விளக்கேற்றி நீரில் மிதக்கவிட்டு அன்னையை பூஜித்து தான தர்மங்களைச் செய்தால் பதினெட்டு சித்தர்களின் ஆசியையும் பெறலாம். நீர்நிலைகள் தங்கள் வீட்டிற்கு அருகில் இல்லையென்றால் முறைப்படி வீட்டில் வைத்தே காவிரி தாயை பூஜித்து சமர்ப்பண பொருட்களை அருகிலுள்ள கிணறுகளில் போடலாம். ஆடி பதினெட்டாம் நாளன்று காவிரியின் கதையை படிப்பது சிறப்பு தரும்.